ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். பூரண இரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் காலங்களுடைய உறுதியாய் இருக்கும், கர்த்தருக்கு பயப்படுதலே அதன் பொக்கிஷம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பில்டிங்கை நம்ம பார்க்கிறோம். இது என்னுடைய உறுதி எதுல இருக்கு என்றால், இதை பயன்படுத்துகிற அந்த சிமெண்ட், இதுல என்ன சிமெண்ட் பயன்படுத்துகிறோம்? ராம்கோ சிமெண்டா, இல்லை டால்மியா சிமெண்டா, இல்லது செட்டிநாடு சிமெண்டா? அதை பொறுத்து தான் இந்த வீட்டினுடைய உழைப்பை, உறுதித்தரத்தை நாம் சொல்ல முடியும். இது நாற்பது வருஷம், இல்லது ஐம்பது வருஷம், இல்லை எழுபது வருஷம், இதுக்கு நாம் கேரண்டி கொடுக்க முடியும். அதே போல நம்முடைய மரணத்துக்கு பின்பதாக நமக்கு பரலோகத்தை கொண்டு போகிற ஒரு காரியம், நம்மளை உறுதிப்படுத்துகிற காரியம் மூன்று காரியங்கள். ஒன்று பூரண ரட்சிப்பு, இரண்டாவது காரியம் ஞானம், மூன்றாவது காரியம் அறிவு. இதுதான் நம்முடைய காலங்களை உறுதி செய்கிற கா காரியங்களாக இருக்கிறது. அப்ப பூரண ரட்சிப்பு என்றால் என்ன? ஆ, பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்ப வேண்டும், பூரண மனம் திரும்புதல். ரெண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்று உங்கள் நாமனால அறிக்கை செய்யணும். மூன்றாவது காரியம், நீங்கள் அவருக்கென்று ஞானஸ்தானம் எடுக்கணும். பாவ மன்னிப்புக்கென்று நீங்க ஞானஸ்தானம் எடுக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நீங்க கை கொள்ளணும். இரண்டாவது காரியம் ஞானம். நாம் ஞானமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. அப்ப ஆண்டவருக்கு பயப்படுகிறது தான் ஞானம், பொல்லாப்பை விட்டு விடுறது தான் புத்தி. அப்பனா பொல்லாப்பான காரியத்தை எல்லாம் விட்டு விடணும். இப்போ உங்களை நீங்க நல்லா ஒரு கணவன் மனைவியா இருக்கீங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா, நீங்க மனைவியை நீங்க நேசிக்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு நீங்க வேறொருவரை நீங்கள் நேசிப்பீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் மனைவிக்கு நீங்கள் துரோகம் பண்ணுகிறீர்கள். அப்ப நீங்க ஒரு நல்ல உயர்தர உயர் உயர் அதிகாரியா நீங்க இருக்கலாம். அப்ப நீங்க இப்படி நடப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஞானம் இல்லை என்று சொல்லி தான் அர்த்தம். ஆகவே நாம் ஞானம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பரத்திலிருந்து வருகிற ஞானம் சுத்தமுள்ளதாய் அது இருக்கும். இரண்டாவது சமாதானம் உள்ளதாய் அது இருக்கிறது என்று சொல்லி மூன்று யாக்கோப்பின் மூன்று யாக்கோப்பு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அது சுத்தமானதாய் இருக்கிறது. மூன்றாவது காரியம் அறிவு. ஓசியாவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், அறிவை வெறுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அறிவு யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னொரு இடத்துல நம்ம வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு எட்டு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். என்னுடைய சாயலை யாருக்கு சமமாக்கி விடுவீர்கள்?
யாருக்கு நிகராக எண்ணுவீர்கள்? இதோ பையில் இருக்கிற பொன்னை கொட்டி வெள்ளியை தராசிலே நிறுத்து, தட்டான் கையிலே அதை கொடுத்து ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணுகிறீர்கள். பின்பு அதை வணங்கி பணிந்து கொள்கிறீர்கள். பின்பு அதை தோளின் மேலே எடுத்து சுமந்து செல்கிறீர்கள். பின்பு அதை அதே இடத்துல வந்து வைத்து விடுகிறீர்கள், அந்த ஸ்தானத்திலே வந்து நிறுத்தி விடுகிறீர்கள். ஆனால் நீங்கள் நோக்கி கூப்பிட்டாலும் அது கேட்கப் போவது கிடையாது, உங்களுக்கு எந்த ஒரு பதிலும் அதுக்கு கொடுக்க போவது கிடையாது என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். இதை நினைத்து நீங்கள் புருஷராயிருங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குழந்தைத்தனமா இருக்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் வெறுக்கிறார். இதெல்லாம் விட்டு விடுங்க. அவருக்கு நிகரானவர் ஒருவருமே இல்லை. அவரே ஒருவரே மெய்யான தேவனாக இருக்கிறார். எனவே இந்த மூன்று காரியங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கடைபிடிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையின் தரத்தில் நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் கர்த்தரோடு கூட நித்திய நித்திய காலமாய் நீங்கள் வாழ முடியும். நிச்சயம் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless.